Welcome to fresh samayal. இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது எப்படி குடும்ப தலைவியாக இருந்து வீட்டில் செலவு அதிகரிக்காமல் நம்ம சிக்கனமாக இருக்கணும்னு சொல்லி தான். இதை பற்றி பார்ட் ஒன் வீடியோ ஃபஸ்ட்டே போட்டிருக்கிறேன். அது கூடயே சேர்ந்தது தான் அடுத்தது பார்ட் டூவாக என்னென்னலாம் நம்ம தவிர்க்கணும்னு சொல்லி பார்க்கலாம். First online shopping. Amazon, Flipkart, Meesho இந்த மாதிரி பார்த்து நமக்கு ஒரு பொருள் எடுக்கிற இடத்துல மற்றதையும் ஆசையை தூண்டிரும். ஆஃபர்னு சொல்லி வெளியில் இந்த மாதிரி இருக்கும், உள்ளே போக போக ரேட்டு அதிகமாக இருக்கும். ஆனாலும் நம்ம ஆசைப்பட்டு என்ன செஞ்சிருந்தோம், ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். அது மொபைல்லையே பணத்தை வச்சுட்டு அப்படியே நம்ம போட்டுட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. கடைக்கு போனால் கூட கையில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்தது மாதம் மாதம் நமக்கு வர்ற பில்லு தான். கேஸ் பில்லாக இருக்கட்டும், எலக்ட்ரிக் பில்லாக இருக்கட்டும், ஃபோன் பில்லாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றுக்கும் நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம், கேஸ் எவ்வளோ சிக்கனமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோன் பில்லையே கேபிளுக்கும் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி பில்லு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் நமக்கு தேவையில்லாமல் நம்ம யூஸ் பண்ணாமல் கரெக்டான அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணி ஆஃபர் என்ன இருக்கோ அதை பயன்படுத்தி ஃபோனையும் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அந்த மாத பில்லில் நமக்கு கம்மியாகும். ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் எப்போ கட்டணுமோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது. அடுத்தது சில பொருளை நம்ம சில்லறை விலைக்கு வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்து நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுட்டோன்னா கெட்டு போகாத பொருளாக இருக்கணும். இந்த மாதிரி வத்தல், புளி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுக்கு ஹோல்சேலில் நமக்கு கிடைக்கும் போது மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு அதில் சேவிங்ஸ் நிறையவே ஆகும். அதில் கெட்டு போகாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதில் அமௌண்ட் அதிகமாக கம்மியாகும். உளுந்து, எள் அந்த மாதிரி கிடைக்கிற நேரத்தில் விளைச்சல் ஏரியாவில் நம்ம வாங்கும் போது நமக்கு நிறைய காசு செலவாகாத மாதிரி இருக்கும். அடுத்தது பெரிய பெரிய ஷாப்பிங் மால் போவோம். ஷாப்பிங் மால் போகலாம், வருஷத்தில் ஒரு வாட்டி இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம போய்க்கிட்டனா பெஸ்ட்டு. மந்த்லி மந்த்லி, வீக்லி வீக்லின்னு ஷாப்பிங் மால் போனால் அங்கே போய் நமக்கு என்ன வாங்கணுன்னே தெரியாமல் அங்கே இருக்கிறத பார்த்ததுமே நமக்கு ஆசை கொடுக்க ஆரம்பிச்சிரும். தேவையில்லாத பொருளெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். அது எல்லாமே காசாக வேஸ்ட்டாக தான் ஆகும். இதே இது சின்ன கடையில் வாங்கும்போது நமக்கு இந்த மாதம் என்ன தேவையோ அதை மட்டும் பில்லு கொடுத்து நம்ம வாங்கிட்டு வர்றது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதனால பெரிய பெரிய மாலுக்கு ரொம்ப போய் நம்ம பில்லை போட்டோன்னா அங்கே உள்ள ஏசிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பொருளுக்கு அவங்க ரேட்டு வச்சு விற்பாங்க.
மெயினாக உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மெடிக்கல் செலவு வராமல் இருக்குன்னா வீட்டிலே நம்ம செஞ்சு ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வெளியில் போய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதனால நம்ம உடம்புக்கு தான் ஆபத்து வரும், மெடிக்கல் செலவு வந்து அதிகரிச்சிடும். அந்த மெடிக்கல் செலவுலாம் குறைக்கணும்னா நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக நம்ம சாப்பிடும் போது ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், சுத்தமான ஃபுட்டையும் நம்மளே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வேலை இருக்க தான் செய்யும், அந்த வேலை கூட நம்ம உடலுக்கு ஒரு உடற்பயிற்சியாக கூட ஆவிக்கிடும். அடுத்தது வெட்டி செலவு. வெட்டி செலவு அதிகமாக பண்ணுவாங்க. சில பேர் நமக்கு வீட்டிலே இருந்தால் போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது டெய்லி வெளியில் போயிடணும்னு சொல்லிட்டு கிளம்புறது. வெளியில் போனால் நம்ம சும்மா வரவே மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாவாவது செலவு பண்ணிட்டு தான் வீட்டுக்கு திரும்புகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செலவை நம்ம குறைச்சிக்கணும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் நம்ம போய் ஒரு டைம் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் போய் தேவையான பொருள் வாங்கிட்டு வந்தால் போதும். டெய்லி நம்ம கிளம்பி கிளம்பி போனால் அதுக்கு பஸ்ஸுக்கு கொடுக்கறது, ஆட்டோவுக்கு கொடுக்கறது, பைக்காக இருந்தாலும் செலவு பண்ணிவிட்டு தேவையில்லாத பொருளையும் நம்ம வாங்கி கொண்டு வீட்டில் வச்சுட்டே இருப்போம். இதுதான் வெட்டி செலவு. நகை சீட்டு இவ்வளோ செலவெல்லாம் நம்ம கம்மி பண்ணிகிட்டே வந்தோன்னா மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லி நம்ம நகை சீட்டு போடும் போது நமக்கு லாஸ்ட்டில் அந்த நகையெல்லாம் எடுக்கும் போது செய்கூலி சேதாரம் அதெல்லாம் கழித்து நமக்கு ஒரு சேவிங்ஸாக ஒரு பொருளாக நம்மளுக்கு கிடச்சிரும். நம்மளால் மொத்தமாக போய் வாங்க முடியாத நேரத்தில் இந்த மாதிரி சீட்டு போட்டு சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது திரும்ப அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாக நமக்கு கிடச்சிரும். வாங்கும் போதும் சின்ன சின்ன பொருளாக வாங்கி சேகரிக்காமல் நல்ல புரோஜனமாக ஒரே பொருளாக வாங்கி வைக்கிற மாதிரி தங்க சீட்டுக்கு நம்ம அமௌண்ட்டு செலுத்திட்டு வந்தால் ரொம்பவே நல்லது. சிக்கனமான ஒரு விஷயம் இதுவும். மெயினாக சில்லறை. நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், பஸ்ஸில் டிக்கெட் எடுப்போம். டிக்கெட் எடுத்துகிட்டு பஸ்ஸில் சில்லறை இல்லைன்னு சொன்னால் பிறகு வாங்கணும்னு நினைப்போம். அதுக்கு பிறகு வாங்காமலே விட்டுருவோம். அதில் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படின்னு சொல்லி பஸ் டிக்கெட்டில் சில்லறை போவோம். ஹோட்டலுக்கு போவோம், அங்கே போய் சாப்பிடுவோம். டிப்ஸுன்னு ஒன்று வைப்போம். அந்த டிப்ஸில் அப்படி சில்லறை இல்லை ஐம்பது ரூபா வைக்கிற இடத்துல நூறுரூவா வச்சுட்டு சேஞ்ச் இல்லைன்னா சரி ஓகே வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப தாராள பிரபாவும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய தேவைக்கு போக தான் மற்றவங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸு கொடுக்குற அந்த காசு தேவையில்லாத சில்லறைக்கு போகிறதெல்லாம் நம்ம வீட்டு உண்டியலில் ஸ்டோர் பண்ணிகிட்டே வந்தோன்னா நமக்கு அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சில்லறையை எப்போ மாற்றி வச்சுட்டு வெளியில் போகணும். அடுத்தது வீட்டு சுத்தம். மாதத்தில் ஒரு நாள் கட்டாயம் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணாதான் நம்ம வீட்டில் நம்ம தேவையில்லாத பொருட்கள் எவ்வளோ வாங்குகிறோம் வைக்கிறோம் நமக்கு தெரியும். மாதம் மாதம் வாங்குகிற நியூஸ் பேப்பரை வேஸ்ட் பண்ணாமல் அதை மாதத்தில் ஒரு நாள் கடைக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி பேட்ரி, எலக்ட்ரிக் ஐட்டங்கள் எல்லாமே ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா திரும்ப அதை கொடுத்து காசாக்கிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும் போது சேவிங்ஸ் ஆகும். மெயினாக சோம்பேறி சோம்பேறியாக மட்டும் இருந்துடவே கூடாது. சோம்பேறியாக இருந்தாலே நமக்கு செலவு அதிகம்தான். வீட்டை வேலையை நம்ம பார்க்காம அதுக்குன்னு ரெண்டு வேலைக்காரங்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வெட்டியாக காசை கொடுத்துக்கிட்டு நம்மளுடைய சோம்பேறித்தனத்தால் வீணாக பணம் தான் விரயமாகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம குடும்ப தலைவியாக இருந்து வீட்டில் இருக்கிறவங்க இல்லத்தரசியாக இருந்தால் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்மளாலேயும் ஓரளவு பணம் சேவிங்ஸ் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் என்னெல்லாம் பண்ணுனா நம்ம வீட்டில் நம்ம சேவிங்ஸ் பண்ணி நம்ம கையாலேயும் உழைக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.